Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 11th Standard History Volume 1. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது தேர்டு லெசன், பிரதேச முடியரசுகளின் தோற்றமும் புதிய மதப்பிரிவுகள் உருவாக்கமும். Page number 44. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். Page number 56, Roman letter 1, சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், புத்தர் தனது முதல் போதனையை டேஸில் நிகழ்த்தினார். Answer option E, Sarnath. Second, Ajata சத்ருவுக்கும் புத்தருக்கும் இடையேயான சந்திப்பை குறிப்பிடும் பௌத்த நூல். ஆன்சர் ஆப்ஷன் இ, சமணபலசுல்தா. தேர்டு ஒன், பகவதி சூத்திரம் ஒரு டேஷ் நூலாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சமணம். ஃபோர்த்து, டேஷ் வேளாண்மை முறையை மேம்படுத்தியதில் முக்கிய பங்காற்றியது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இரும்பு. ஃபிஃப்த்து, வட இந்தியாவில் 16 மகாஜனபதங்களில் வலிமை படைத்ததாக வளர்ந்த அரசு டேஷ் ஆகும். Answer option E, Magadha. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.